வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு என்ன சாப்பாடு சாப்பிட்டு போகிறோம்னா அருமையான ஒரு வெங்காய குழம்பு தான். அதாவது வெங்காயத்தை நல்லா அடித்து அப்படியே கிரேவி மாதிரி வச்சாச்சு. அதனால வெங்காயம் சின்ன சின்ன வெங்காயம் தான் இருக்குது. ஓகேங்களா? அவசரத்தில் வச்சது, பசிக்கு அவசரத்தில் வச்சது நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய அப்படியே வதக்கியாச்சு. சும்மா எண்ணெயில் விட்டு வெறும் வதக்கா வதக்கியாச்சு. காட்டி கிடண்டு திண்டு விட்டு அடித்து விடுவோம் நண்பர்களே. ஒன்றும் இல்லை, பெரிய சாப்பாடும் கிடையாது, சரமான சாப்பாடு. அதுக்கு முன்னாடி ஏன்டா படிக்கலன்னு எனக்கு இப்போதான் தெரியுது. எங்கள் அப்பா அப்பயே படிக்க வச்சார். படிக்காம போய் லைவில் கமாண்டு படிக்க முடியல இங்கிலீஷில். ரொம்ப வருத்தமாக இருக்கு நண்பர்களே. எங்கள் அப்பையும் சொன்னார், அப்பயே படுறா படுறாண்டாரு. சேட்டை பண்ணிக்கிட்டு படிக்காம போயிட்டு இன்றைக்கி ஒவ்வொருத்தனையும் செருப்படி வாங்கி தர்றேன். ஒரு எடிட் பண்ண தெரில, ரொம்ப கொடூரமாக இருக்கு நண்பர்களே. படிப்பு முக்கியம் நண்பர்களே. உங்கள் பிள்ளைகளை தயவுசெய்து படிக்க வைங்க. படிப்பு தான் முக்கியம், சோறு முக்கியம் இல்லை. சோறு வாழ்கிறதுக்கு தான், ஆனால் மற்ற இடத்துல போய் ஜெயிக்கிறதுக்கு படிப்பு தான் முக்கியம். படிப்பை கவனமாக படித்து படிங்க, படிக்க வைங்க மக்களே, குழந்தைகளே. இந்த வீடியோ பார்க்க நீங்கள் படிங்க, படிப்பு ரொம்ப அவசியம். இன்றைக்கி நான் செருப்படி வர்றது மாதிரி யாரும் நீங்கள்லாம் படக்கூடாது. படிப்பு தெரியாமல் எடிட் பண்ண தெரியல, ஒவ்வொருத்தரையும் கெஞ்சி கெதற முடியாது இருக்குது. ஒரு எடிட் பண்ண தெரில, ஒரு இங்கிலீஷ் தெரியல, ஒரு வாசிக்க தெரில, ஒரு கமாண்ட் வந்தாலும் அந்த இங்கிலீஷு என் பொட்டாட்டி போய்ட்டு அவளுக்கும் அரை ஒரு இங்கிலீஷ் அவளுக்கும் தெரியலை. பெரிய சித்திரவதையாக இருக்குது வாழ்க்கையில் நண்பர்களே. ஆனால் தமிழ் தெரியும், தமிழ் தென்னு நீ பெரிய கிழிச்ச வேலை பாரு, உனக்கே தெரியும்.
உனக்கு தெரியலன்னு சொல்லு, எனக்கு தெரியலன்னு சொல்லாத.
உனக்கு கேட்குறேன், கண்ணு தெரியலடா, படிக்க தெரியல, தெரியல இங்கிலீஷு. மங்கினிக்கு தெரியல, மங்கினி அமைச்சிருக்கு. ஏய் சுமாரி வயிறு, ஏய் தெரியலை, தெரிஞ்சுக்கிட்டு விட நான் எனக்கு கண்ணு தெரியல. அப்போ கண்ணாடி போடு, தெரியலன்னா ஒத்துக்கடி எதா இருந்தாலும். ஓகே, நம்மளை வாங்க பச்சை மிளகா சாப்பாடு சாப்பிட்டு பார்ப்போம் இன்னைக்கு. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, படிப்பு முக்கியம், அவசியம். குழந்தைகளே, இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே தயவுசெய்து கையெடுத்து கும்பிட்றேன், படிங்க படிங்க. என்ன மாதிரி முட்டாளாக இருக்காதீங்க. எனக்கு அசிங்கமாக இருக்குது வாழ்கிறதுக்கே உண்மையிலே. ஏன்னா தெரியலை, ஒவ்வொரு வாக்கியமும் தெரியும்ல, அப்படியே நாளுக்கு நாள் ரொம்ப இப்போ தான் புரியுது. எங்கள் அப்பன் சொல்லுவார், பின்னாடி தெரிய முடியாய், பின்னாடி தெரியும், இப்போத்தேன் தெரியுது நண்பர்களே. எங்கள் அப்பாலே இறந்துட்டாரு, அவர் இறந்து தெய்வமாக இருக்காருங்க அப்பா. எப்பா இன்னைக்கு தாப்பா அருமை பெரியமெல்லாம் தெரியுதப்பா, இப்போ தாப்பா தெரியுது. ஓகே நண்பர்களே, நம்ம கடந்த காலத்தை விடுவோம், இனிமேல் நடக்கிறதுனால பார்ப்போம். நம்ம படிக்கலைன்னா நம்ம பிள்ளைகளை படிக்க வைப்போம். அது மாதிரி நீங்களும் உங்கள் பிள்ளைகளை படிக்க வைங்க அப்படின்னு சொல்லி இந்த முட்டை, இந்த பச்சை மிளகா, அந்த நாட்டு வாழைப்பழம், என்ன செவ்வாழைப்பழத்தோட ஒரு உடி உடி பண்ணும்போலே. வெங்காய குழம்பு மட்டும் சாதாரண கிடையாது நம்மளே. வெங்காயம் அதை அப்படியே மிக்சியில் விட்டு அடித்து வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முட்டையோட புனைஞ்சு அடித்தா வேறு லெவலாக இருக்கும். கடவுளே, எனக்கு கிடைக்கிற மாதிரி இந்த சோறு என்னுடைய நண்பர்களுக்கு, என்னுடைய உறவினர்களுக்கு, எல்லா மலை இரவா எல்லா உயிரினங்களுக்கும் கிடைக்கணும். என்னை சுற்றி இருக்கவங்களுக்கு, என்னை இல்லாதவங்களுக்கு, எல்லா இந்த உலகத்தில் அனைவருக்கும் இந்த மாதிரி உணவு கிடைக்க கடவுளை நான் வேண்டிக்கிறேன். எச்சி ஒரு நண்பர்களே, சாப்பிட ஆரம்பிக்கட்டுமா?
ஆஹா, சூப்பராக இருக்கு நண்பர்களே. அவிச்ச முட்டை இப்படி வச்சு இந்த சோத்தை உருட்டிட்டு விட்டா, நடுவில் உள்ள வச்சு உருட்டிட்டு ஒரு உருட்டா நல்லா இருக்கும்.
மிளகாய் தின்னுங்க நண்பர்களே. அவ்வளோ போய் மது.
அப்பா தனி முறா.
Water water.
தனி முறா. ஏய், என்ன அப்படி உரப்பு?
காதை பிக்கிதுப்பா, காதை பிக்கிது. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க.
நீ குடுக்க கேட்க கொடுக்காத. ஏ அப்பா, ஏ உரப்பு சரியான போய் குடு.
கொடுக்க மாட்டேனே, என்ன பண்றது?
கொடுக்க மாட்டேன், என்ன பண்ணுவியா? குடு.
கொடுக்க மாட்டேன்.
இங்கே வர்றியே, குடு.
கொடுக்க
அட கிறுக்கு கல உரைக்குது அப்பனுக்கு.
கொடுக்க.
என் தங்கப்பிள்ள.
இப்படி வா.
பையன் அவன் நல்லா இருக்குடா, சூப்பரா இருக்குடா. இதை திண்டேன்னு நான் கேஎஃப்சி வாங்கிக்கிறேன் அப்பா. இல்லை, இதை திண்டா நான் கேஎஃப்சி. இந்த நடிக்கிறதே உரைக்கவே இல்லை. ஆ அப்பா நீங்க வா. ஆ இப்போ பாரு, இந்தா.
இப்போ நான் சாப்பிட்டேன்னா எனக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தேன், என்னை கூட்டிகிட்டு போய்.
இந்த ஒரு அப்பா, இந்த ஒரு மிளகாயா, இந்த ஒரு இந்தா.
இப்போ நான் சாப்பிடவா?
ம்.
சாப்பிடவாமா? அப்போ எனக்கு நான் சாப்பிட்டா இது வாங்கிட்டு.
ஆ என்ன என்ன வாங்கி தரேன்? கடிக்க எனக்கு கடிச்சு கடிச்சு மெல்லு. சும்மா அந்த போல அந்த எதுவுமே கிடையாது. இந்தா வாய், இந்தா அப்பா மாதிரி கடிச்சு மெல்லு. இந்தா அப்பா இன்னொன்று திங்கணும் பாரு. ம்.
அது பக்கத்துல வைப்பா தண்ணியா.
இப்படி இருந்தா இப்படி திங்கணும். ம், எப்படி?
நான் தண்ணி எடுத்து வை என் பக்கத்துல.
ம் ம் உரைக்கவே இல்லைப்பா.
நான் பக்கத்துல.
ம் கடிச்சு மெல்லுவே, உரைச்சா தண்ணி குடி.
கேஎஃப்சி சிக்கனுக்காக மிளகாய் திங்க போற மதுமிதா.
ம்
ரைட்டு.
என்ன?
பயமா இருக்குது.
அட போ, அப்பெல்லாம் எத்தனை?
ஏ போய் கரெக்டாக சீனி எடுத்துட்டு வந்துட்டாங்க.
ம் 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 கடிச்சா மெல்லு.
நான் தின்னுதான் இருக்கேன். இங்கே வை. பயமா இருக்குது.
ம்
இங்கே வச்சிரு.
ம்
ஸ்பூன் எடுத்து மேலையில போடு.
ஐயா, என் திங்கே வேணாம் போ, திங்க பயதான் படி திங்க மாட்டேன்.
ஒரு மிளகாய் திங்கு.
கடி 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 கடி.
கடிக்கவே இல்லை.
கடிச்சல கடிக்கல.
ஏ நீ போ, ஏமாத்தாத.
ஒருப்பா.
ம்.
அதே இடத்துல நிக்குது உரப்பு.
ஏதாவது முடிக்கு வா, ஏதாவது முடிக்கு வா,
ஆ முடிக்கா?
முடிக்கு வருவியா?
ஏதாவது முடிவு பண்ணு.
ஏதாவது ஒரு முடிக்கு வருவியா?
அப்பாலாம் இப்படி திண்டு இப்போ எத்தனை மணி தின்னேன்?
ரெண்டு மிளகாய தின்னுட்டு ஓ எத்தனை மிளகாய தின்னுன்றாரு பாருப்பா. மதே
நீ வருவாயில சாப்பிட்டு பாப்பா.
உண்டா?
அப்படி எப்போ
மது அப்பா
ம். இல்லை.
துப்பிட்டாரு துப்பிட்டாரு.
எங்க எங்க லூசா நீ?
நான் ஒரு ஐடியா பண்ண போறேன்.
ம்.
டெக்கரேஷன் வந்துருச்சு.
இங்க வர்று செம்ம ஐடியா.
புளி மிளகாயா சீனி மிளகாயா?
ஆஹா, ஏய், எப்படி நீங்க போடுற இந்த மாதிரி ஐடியா யாருக்கு வராது?
சீனி மிளகா
கேஎஃப்சிக்காக எதையும் பண்ணுவோம், எப்படியும் பண்ணுவோம்.
ம்
ஸ்நாக்ஸு KFC ரெண்டு வாங்கி தரணும்.
ம்
வாங்கி தரலைன்னா சப்பு சப்புன்னு மண்டையில அடிச்சு போடுவேன்.
ம். நீ முதல் தின்னு.
அடுத்த வீடியோல சொல்லிடுவேன்.
ம்.
கடி கடி கடி.
அடி.
ஆமா.
ம். ஒன்றும் ஆகாது அதெல்லாம்.
மம்மாக்கு மகுக்க
சூப்பர்.
சூப்பராக இருக்கு.
பாப்பா எப்பா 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 எப்பா
ஆ அதுல இருக்கு.
மெல்லுப்பா.
எப்பா எடுப்பா மாமா எடுத்து வைக்கிமா.
ம், மெல்லுப்பா.
முதல்ல மெல்லு.
முத மெல்லு.
எனக்கு கடணும்.
இங்கே அந்த பிள்ளை கையில வச்சிருக்குது, வாயிலே இல்லை போல.
இல்லம்மா வாய்.
மெல்லு.
மெல்லவே இல்லை.
குடு சீனி குடு.
ஆ தெரி. ஆ இந்த நூறு மிளகாய வச்சுட்டு ஓவர் அது ஒன்று.
எப்பா ஏ செம்ம வரப்படி.
ஐயோடா.
என்னது துப்பு?
கடிச்சிட்டாளே.
ம்.
ஏய் உரைக்குதா?
செம்ம வரப்படி. ஏன் ஆத்து
தின்னுட்டல.
பாவமா
உரைக்குதா? என்ன பொய் பேசாத.
கண்ணு கலங்குது பாரு.
கண்ணு கலங்கி சிந்திரா மாலே. அதுதான் அப்பா வள போடுறீங்க. அத்தாடி ஆத்தே தண்ணி இல்லடா.
என்ன தோலே வரமாட்டுது, அவ்வளவு ஸ்ட்ராங்கா வாழைப்பழம்.
ஏன்னா தோல் உரிக்கிறது மாதிரி இருக்கு. இந்தா அது.
தேவையா?
ஒன்னால்தேப்பா ஒன்னால்தே ஒன்னால்தேப்பா.
அடிக்காத, ஒரே பேர் இல்லை.
இந்த நடிக்காதான் ஆஃப் ஆயிடுச்சு.
அடிக்காத. இந்த வரப்படா இந்தா.
வாழைப்பழம் திண்டா உரைக்காது.
இந்தா.
உன் பேச்ச கேட்டு.
உரப்பு பயங்கர உரப்புமா. இந்தா.
பாவம் அது.
இந்தா நோஜா.
பல்பா மண்டுக்குறேன்.
ம் ஓகே நம்பளே, அருமையான பச்சை மிளகா சூப்பர். ரொம்ப நன்றி நம்பளே. மற்றொரு வீடியோ சந்திக்கும் வரை கூட Madurai Meesai Mani என்பதை மிக்க வைத்து விட்டு விடைபெறுகிறேன். முன்னாடியே ஹெல்மெட் போட்டு ட்ருன்னு வண்டி விடுங்க.
ஸ்ரீலட்சுமி ஸ்டார் முடிச்சுக்கிற மாதிரி பண்ண.
ஓகே, அது மட்டும் விட்டுறாத. ஓகே பாய் நம்மள.